எந்தன் அன்னை முகம் காணாமல் நான் வளர்ந்தேன்.
அப்பா, எனக்கு
மகனே, பயப்படாதப்பா, நான் இருக்கேன், பயப்படாதப்பா.
அரசனுக்கு ஓர் மகனாய் நான் பிறந்தேன். அந்த அன்னை முகம் பாராமல் வளர்ந்து வந்தேன். பண்புதனை நான் பெறவே பயின்று வந்தேன்.
மகனே,
பண்புதனை நான் பெறவே பயின்று வந்தேன்.
பண்புதனை நான் பெறவே பயின்று வந்தேன். பாதியிலே எந்த கதை முடித்து விட்டான் இறைவன், முடித்து விட்டான்.
அரசனுக்கு ஒரு மகனாய் நான் பிறந்தேன்.
அழாதப்பா, என் செல்வமே,
எந்தன் அன்னை முகம் காணாமல் நான் வளர்ந்தேன்.
தாய் கொடுத்த பால் குடித்து சில உயிர் வளர்ப்பார். தந்தை தந்த போது போலும் நான் வளர்ந்தேன்.
ஐயோ
தாய் கொடுத்த பால் குடித்து சிலர் உயிர் வளர்ப்பார். தந்தை தந்த பாச பாலால் நான் வளர்ந்தேன்.
தாய் கொடுத்த பால் குடித்து சில உயிர் வளர்ப்பார். தந்தை தந்த பாச பாலால் நான் வளர்ந்தேன். பஞ்சனுக்கு நானும் செல்ல கனவு கண்டேன்.
பஞ்சனைக்கு நானும் செல்ல கனவு கண்டேன்.
பஞ்சனுக்கு நானும் செல்ல கனவு கண்டேன். பஞ்சனையால் எந்த கதை முடித்து விட்டான் இறைவன்.
மகனே,
இறைவன் முடித்து விட்டான்.
பயப்படாதப்பா,
அரசனுக்கு ஒரு மகனாய் நான் பிறந்தேன். எந்தன் அன்னை முகம் காணாமல் நான் வளர்ந்தேன்.
தம்பி, அழாதடா.
அந்தகன் அழைக்கின்றான்,
ஐயோ,
அந்தகன் அழைக்கின்றான், என் ஆயுளை முடிக்கின்றான்.
அந்தகன் அழைக்கின்றான், என் ஆயுளை முடிக்கின்றான். ஒரு மாறி வருகின்றான், கரும்பாமாய் தீருகின்றான்.
அழாதப்பா, அழாதப்பா, என் செல்வமே, உனக்கு ஒன்றும் ஆகாதுடா.
அம்மா, அப்பா,
மகனே,
எனக்கு நேரமாக ஆக பயமாக இருக்கின்றது அப்பா. வருவது வந்தே தீரும், வாராதது வருந்தி அழுத்தாலும் வாராதப்பா.
உண்மைத்தானப்பா.
இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை வந்து விட்டதப்பா.
மகனே, உனக்கு ஆசையா?
அப்பா உண்மைதான் அப்பா.
நீ எதை கேட்டாலும் அதை செய்து முடிக்க முடிய தந்தை நான் இருக்கின்றேன்ப்பா. என்னப்பா சொல்லுப்பா.
அப்பா, சின்னஞ்ச வயது சின்னஞ்சிறு வயதில் இருந்த தாயின் முகத்தை பார்க்க முடியாத பாவி அப்பா.
உண்மைதானப்பா.
தாய் முகம் எனக்கு இப்படிதான் இருக்கும் என்று தெரியாத பாவி அப்பா. அப்பா, இருந்தாலும் தாய் மடி மீது நான் உறங்கியதே கிடையாது அப்பா.
மகனே, அதனால்
அப்பா, உங்கள் மடி மீது நான் சற்று நேரம் உறங்க வேண்டும் அப்பா.
உண்மைதான். பாப்பா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வாடா.
உண்மைதான் அப்பா. ஆகட்டும் அப்பா.
என் தங்கமே.
அப்பா, அப்பா, இதோ பார்த்தீங்களா அப்பா, என்னை பெற்றெடுத்த தாய் என்னை வா மகனே வா மகனே என்று அழைக்கின்றார்கள் அப்பா.
என்னப்பா? யாரது? ஐயோ இல்லையப்பா, பயப்படாதப்பா, உனக்கு ஒன்றும் ஆகாது. உறங்கிக் கொள்ளப்பா, உறங்கிக் கொள்.
ஆகட்டும் அப்பா.
கண்ண மூடி உறங்கிக் கொள், பயமே வராது.
அப்பா, அப்பா, அதோ பாருங்கள் அப்பா, ஐந்து தலை கருணாகம் என்னை துரத்திக் கொண்டே வருகின்றது அப்பா.
என்னப்பா? யாரது? ஐயோ
அப்பா, அப்பா, எனக்கு நேரமாக பயமாக இருக்கின்றது அப்பா.
மகனே, பயப்படாதப்பா, பயப்படாத.
அப்பா, அப்பா, அன்பு காட்டி என்னை வளர்த்த தந்தையே, ஆசை தந்தையே போகிறேன்.
ஐயோ
அன்பு காட்டி என்னை வளர்த்த தந்தையே, பாச தந்தையே போகிறேன்.
மகனே,
உக்காரு உக்காரு ஐயா, அப்படியே உக்காரு.
மீண்டும் ஒரு ஜென்மம் இருந்தால் நான் பிறப்பேன்
ஆண்டவா,
மீண்டும் ஒரு ஜென்மம் இருந்தால் நான் பிறப்பேன்.
அப்பா.
அழாதப்பா.
மீண்டும் ஒரு ஜென்மம் இருந்தால் நான் பிறப்பேன். ஒரு மாறி வருகின்றான்.
கருப்பாம்பாய் தீருகிறார்.
ஐயோ அப்பா, பாம்பு என்னை கடித்து விட்டது.
ஐயோ மகனே, சிவமணி, ஆண்டவா, இறைவா, என் மகன் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று துடியா துடித்தேனே. என்னுடைய நாட்டில் ஒரு பகுதியில் இரும்பால் கோட்டை அமைத்தேனே. இந்த எட்டே முக்கால் மணி அளவில் என் மகனுக்கு மரண யோகம் என்று என்னுடைய அரசாங்க குலகுரு கூறினாரே. அவர் கூறியது உண்மையாகிவிட்டது. என் மகன் என்னை விட்டு சென்று விட்டானே. மகனே சிவமணி, இந்த தந்தை உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானடா. இந்த உலகமே என் மகன் என்று வாழ்ந்தேனே.
அப்படிப்பட்ட என் அன்பு செல்வம் என்னை விட்டு சென்று விட்டானே. இறைவா, என் உயிரை எடுத்துக்கொண்டு என் மகனை காப்பாற்ற கூடாதா? உடைய மனது கல்லாகி விட்டதா? உடைய மனது இரும்பாகி விட்டதா இறைவா? ஆண்டவா, என் மகன் என்னை விட்டு சென்று விட்டானே. இந்த நாட்டிற்கு மன்னனாக முடிசூட்டி அழகு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே. ஒரு நாட்டு இளவரசியை தேர்வு செய்து திருமணத்தை முடித்து வைத்து அவன் வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஐயோ, என் மகன் என்னை விட்டு சென்று விட்டானே, என் மகன் என்னை விட்டு சென்று விட்டானே இறைவா. மகனே, என் செல்வமே, கண்ணை திறந்து பாராடா. அப்பா, அழாதீங்க அப்பான்னு ஒரு வார்த்தை கூற மாட்டாயா? நீ பேசும் வார்த்தை என் காதில் ஒலிக்கின்றது. அப்பா, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று கூறினாயே, உன்னை காப்பாற்ற முடியாத பாவியாகி விட்டேனே மகன். அப்பா முனுசாமி அப்பா, முடியம்மாள் அம்மா, எங்களை விட்டு சென்று விட்டீர்களே. உங்களை பிரிந்து நாங்கள் தவிக்கின்றோமே. நீங்கள் பெற்றெடுத்த மகனும், நீ பெற்றெடுத்த மகனும், நீங்கள் பெயர் வைத்த பேர குழந்தைகளும் உங்களை விட்டு தவிக்கின்றார்களே. அப்பா, ரெண்டு கட்ட விரல.